நான் வந்து சப்பாத்தி டொமேட்டோ சட்னி சாப்பிட்டேன். என்னோடய நேம் வந்து செங்கோட்டையன். நான் வந்து ரெண்டு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறேன் ப்ரோ. ஒன்று வந்து நான் படித்த கெமிஸ்ட்ரியில் ஒரு யூடியூப் சேனல், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு இன்னொரு சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக அந்த சேனல் ரெண்டும் ரன் பண்ணிகிட்ருக்கிறேன் bro. Vegetable biryani, okay okay okay, பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர் சூப்பர். ஓகே, நல்லது ப்ரோ, நல்லது, குட் குட். இப்போ என்ன ஒர்க்கா ப்ரோ, இல்லை இப்போ கொஞ்சம் ஃப்ரீ டைமா? ஓகே ஓகே, எனக்கும் மிக்க நன்றி ப்ரோ, நீங்கள் வந்து சேட் பண்ணதுக்கு பரவாயில்ல. வணக்கம் வணக்கம் பன்னீர்செல்வம், வாங்க. இது வந்து சென்னை மெரீனா கடற்கரை. ஓகே, ஃப்ரீ டைம் டீ ஷாப்புக்கு வந்தேன். Okay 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 Karthi bro. Panneerselvam அவர்களே, இது வந்து சென்னை மெரீனா கடற்கரை. ஓகே ஓகே, நன்றி கார்த்தி ப்ரோ, நன்றி நன்றி. லைக் போட்டிங்களா, பரவாயில்ல, நன்றி நன்றி. மீண்டும் சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம் வேறொரு நாளில். நன்றி நன்றி கார்த்தி ப்ரோ, நன்றி.
நெக்ஸ்ட் லைவ் அநேகமாக வந்து விவசாய வீடியோ ஏதாவது காட்டில் வேலை செஞ்சாங்கன்னா வரும் வரும் ப்ரோ, பார்க்கலாம். நம்ம சேனலில் சில வீடியோஸ் வந்து அதாவது அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் அதிகமாக போட்டுக்கிறோம். இப்போ இன்றைக்கி இங்கே வந்ததுனால, இங்கே சென்னை வந்ததுனால மெரினா பீச் லைவ் போடுறேன், அவ்வளோதான் bro. Okay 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 Karthi bro, நான் ஏற்கனவே சென்னை வந்திருக்கிறேன். பட் இப்போ அக்கா பையன் கூட வந்தங்காட்டி அப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன் ப்ரோ. மிக்க மிக்க நன்றி கார்த்தி அவர்களே, கார்த்தி ப்ரோ மிக்க நன்றி நீங்கள் வந்ததுக்கு. நண்பர்களே லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நம்ம SENGO VLOG சேனலை. இப்போ வந்து சென்னை மெரீனா கடற்கரையிலிருந்து லைவில் நான் வந்து செங்கோட்டையன். வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இதோட வந்து லைவ் முடிச்சுக்கலாம். ஏன்னா கார்த்தி ப்ரோ மட்டும் தான் பேசினார், யாருமே வந்து சேட்டுக்கு வரல. கிட்டத்தட்ட இருபது நிமிஷமாக நான் வந்து லைவ்.